அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் அப்படின்னா புனிதமான மாதங்களில் ஒன்று. அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான செயல்கள் இந்த மாதத்துல செஞ்சா அல்லாஹ் ஈஸியா எடுத்துக்குவான். மற்ற மற்ற மாதங்கள்ல நம்ம செய்யக்கூடிய அமல்களை விட இந்த பத்து நாட்கள்ல செய்யற அமல் மிகவும் சிறப்பு வாய்ந்த அமல். அல்லாஹ்விடத்துல போருக்கு போய் ஜிஹாது செய்யற ஒரு நன்மை நாம செய்யக்கூடிய அமல்கள்ல நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்துல சொல்றான், வலயாலின் அஷிர், பத்து இரவுகள் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் வந்து ஒவ்வொரு பொருளின் மீதும் சத்தியம் பண்ணுவான். எதுக்கு சத்தியம் பண்றான்னா அந்த பொருளினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு உணர் உணர்த்துவதற்காக. மனுஷன் வந்து அல்லாஹ்வை தவிர வேறு யார் மீதும் சத்தியம் பண்ணக்கூடாது. அத்தா மேல, அம்மா மேல, பெத்த புள்ள மேல, யார் மேலையும் சத்தியம் பண்ணக்கூடாது. ஒரு மனிதன் அல்லாஹ்வை தவிர வேறு யார் மீதும் சத்தியம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா அது இணை வைப்புன்ற ரசூலா சொல்றாங்க. அப்ப நாம அல்லாஹ் மேல மட்டும்தான் சத்தியம் பண்ணணும். ஏன்னா இப்ப உதாரணத்துக்கு நம்ம பொய் சொல்லிட்டோம், நான் உண்மை சொல்றேனா இல்லையான்னு அல்லாஹ்வுக்கு தெரியும், அதனால அல்லாஹ் மேல சத்தியம்னு சொல்றோம். இதுவே அத்தா மேலேயோ அம்மா மேலேயோ பண்ணா நான் உண்மை சொல்றேனா இல்லையான்னு என் மனசுக்குள்ள இருக்கிறது அவங்களுக்கு எப்படி தெரியும்? அப்ப அவங்களை அல்லாஹ்வை தவிர வேறு யார் மீதும் நம்ம சத்தியம் செய்யக்கூடாது. ஆனா அல்லாஹ் ஒரு சில பொருள் மேல சத்தியம் பண்ணுவான். ஆஹ் வலையாலின் அஷர், பத்து இரவுகள் மீது சத்தியமாக. வல் ஆதியாத்தி லபுஹா, மூச்சிரைத்து ஓடும் குதிரையின் மீது சத்தியமாக. வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. வல் ஃபஜ்ர், ஃபஜ்ரின் மீது சத்தியமாக. வல் லுஹா, பகலின் மீது சத்தியமாக. வல் லைல், இரவின் மீது சத்தியமாக. இந்த மாதிரி பல பொருளின் மீது சத்தியம் பண்ணுவான், பல நிலைகளின் மீது. அல்லாஹ் சத்தியம் பண்ணிட்டான்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நம்ம எடுத்துக்கணும். பாரு, அல்லாவே இது மேல சத்தியம் பண்ணிட்டான், அப்ப இது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அந்த அல்லாஹ் சத்தியம் பண்ற பட்டியல்ல தான் இதுவும் வருது. வலயாலின் அஷிர், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக. இந்த வசனம் எதை குறிக்குதுன்னா துல்ஹஜ் மாதத்துல வரை இந்த பத்து நாட்களை தான் குறிக்குது. அப்ப அல்லாவே இது மேல சத்தியம் பண்ணியிருக்கான்னா இது எவ்வளவு இம்பார்ட்டன்டான ஒரு நாள். நேத்து பிறை தெரிஞ்சுதா, நேத்துல இருந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஹஜ்ஜு பெருநாள் முடிகின்ற வரை ஒற்றைப்படைக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம், நம்ம ரமலான் மாதம் அதுக்குரிய அந்த நாட்களுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம், அதே அளவு இம்பார்ட்டன்ட் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த பத்து நாட்களுக்கு இருக்கு. இந்த நாட்கள்ல அமல் செஞ்சா மற்ற நாள்ல செய்யறதை விட ஏகப்பட்ட நன்மை. அப்ப இதை நம்ம கவனத்துல எடுத்து இந்த இந்த பத்து நாட்களுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையில அதிகம் அதிகமா நல்ல அமல் செய்யணும். தொழுகையில ஈடுபடுறது, ஃபர்ல தாண்டி சுன்னத்தான தொழுகைகள், அது இல்லாம குர்ஆன் ஓதுறது, தர்மம் செய்யறது, இன்னும் ஏழைகளுக்கு உணவளிக்கிறது, சலாம் சொல்றதுன்னு எவ்வளவோ நல்ல அமல்கள் இருக்கு. முடிந்த வரைக்கும் நிறைய நல்ல அமல்களை இந்த நாட்களிலே நாம் செய்ய வேண்டும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, துல்ஹஜ் அப்படின்றத எதை நமக்கு உணர்த்துதுன்னா ஹஜ் என்ற ஒரு மிகப்பெரிய வணக்கத்தை நமக்கு உணர்த்துது. அஞ்சு கடமையில முக்கியமான ஒண்ணு ஹஜ். நம்ம எப்பயுமே அஞ்சு கடமைன்னு சொன்னா தொழுகை, நோன்பு, ஜக்காத்து இதை குறித்தெல்லாம் யோசிப்போம். ஹஜ்ஜை குறித்து நம்ம யோசிக்கவே மாட்டோம். அதுக்கும் நமக்கு ஏதோ ரொம்ப தூரம் இருக்கிற மாதிரியும் அதெல்லாம் வசதி உள்ளவங்க செய்வாங்க நமக்கு எதுக்குங்கிற மாதிரியும் நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா வசதி உள்ளவங்க செய்யக்கூடிய ஒரு வணக்கம் தான். வசதி இல்லாதவங்களுக்கு எல்லாம் கேள்வி கேட்க மாட்டான். ஆனாலும் ஹஜ்ஜு செய்யணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஆனால் ஆர்வமும் முயற்சியும் நம்மள்ட்ட இருக்குமா? நம்ம யோசிக்கணும், ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். ஹஜ்ஜு செய்யணும்னு ஆசை எனக்கு இருக்கு. எல்லாருக்கும் முஸ்லீமா இருக்கிற எல்லாருக்கும் அங்க போகணும்னு ஆசை இருக்கும். பேரளவுல வெறும் பேர் மட்டும்தான் முஸ்லீம், மற்றபடி அவன் செய்யக்கூடிய எந்த காரியமும் இது இஸ்லாமா இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பெயர் தாங்கி முஸ்லீமும் கூட சவுதிக்கு போகணும், ஹஜ்ஜுக்கு போகணுங்கிற ஆசை இருக்கும். ஆசை எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் அதற்கான ஆர்வமும் முயற்சியும் நம்மள்ட்ட இருக்கா அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும். நம்ம எவ்வளவோ நம்மளுடைய வாழ்க்கையில அன்றாட செலவுகள் இருக்கு, எவ்வளவோ விஷயங்களுக்காக சேமிச்சு வைக்கிறோம். கல்யாணத்துக்கு, படிப்புக்கு, வீட்டுக்கு, எவ்வளவோ விஷயத்துக்காக சேமிச்சு வைக்கிறோம். அதே மாதிரி எவ்வளவோ பொருட்களை வீட்டுல வாங்கி போடுறோம். இது எல்லாத்தையும் தாண்டி ஹஜ்ஜுக்கான ஒரு சேமிப்பு நம்மள்ட்ட இருக்குதா? ஏன்னா ஹஜ்ஜுங்கிறது மகத்தான வணக்கம். ரசூல்லா சொல்றாங்க, யார் ஒருவர் அல்லாவுக்காக ஹஜ்ஜு செஞ்சு கலப்பற்ற முறையில எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாம அப்படியே ஒரு தூய்மையான முறையில யார் ஹஜ்ஜு செஞ்சு அது அல்லாஹ் ஹஜ்ஜு அந்த ஏத்துக்கிட்டான்னா அதுக்கு கூலி என்ன தெரியுமா? அன்னைக்கு பிறந்த குழந்தை மாதிரி பாவப்பட்டியல்ல ஒட்டுமொத்த பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். இது இல்லாம நன்மை ஒரு பக்கம் தனியா அது அதிகரிக்கும், அது தனி லிஸ்ட். பாவத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். இந்த ஹஜ்ஜு செஞ்சா அப்படியே தூய்மையா முழுசா கிளீனாகி அன்று பிறந்த குழந்தை போல நம்ம வந்து திருப்பி நம்மளுடைய பதிவேடு ஆரம்பமாகும். இப்ப இப்படிப்பட்ட ஒரு மகத்தான வணக்கத்தை செய்யணும்னு ஆசை இருக்கு, முயற்சியும் ஆர்வமும் நம்ம இடத்துல வேண்டும். அதை நினைவுபடுத்துது இந்த பத்து நாட்கள், அதை நினைவுபடுத்துது இந்த மாதம். இந்த ஹஜ்ஜு பெருநாள்னு சொல்றோம்ல, பக்ரீத்துங்கிறதுக்கு இன்னொரு பேர் என்ன? ஹஜ்ஜு பெருநாள். அதுதான் ஒரிஜினல் நேம். பக்ரீத்துங்கிறது பக்ராங்கிறது மாடு, ஈதுங்கிறது பெருநாள், அப்படியே பக்ரீத்துன்னு வந்துருது. மாட்டை வெட்டி ஆட்டை வெட்டி குர்பானி கொடுக்கறது அப்படின்றனால பக்ரீத்துன்னு வந்துருது வழக்கத்துல. ஆனா ஹஜ்ஜு பெருநாள்னு தானே ஒரிஜினல் வார்த்தை. இப்ப ஹஜ்ஜு பெருநாள் ஹஜ்ஜு பெருநாள்னு சொல்லும் போது ஹஜ்ஜுங்கிற அந்த வணக்கத்தை நம்ம கண்டுக்காம விட்டுறோம். அப்ப ஹஜ்ஜு செய்யறதுக்கான ஆர்வமும் அந்த முயற்சியும் நம்மள்ட்ட ஆரம்பி ஆரம்பிக்கணும். அது பொருளாதாரத்தை சேர்க்கறதா இருந்தாலும் சரி, இல்லை அது போயிட்டு வர்றது எப்படி எப்படி என்ன எது அதோட ப்ரொசீஜர் என்ன, அங்கே போய் எப்படி எப்படிலாம் நடக்கணும், அது சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கவனம் எடுக்கணும். இது ஒண்ணு. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நாட்கள்ல செய்யறதுக்கு போர் செய்யறதுக்கான நன்மை இருக்கு. அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு செயல்கள் இந்த நாட்கள்ல நம்ம எதை செய்தாலும் சரி. அப்ப இந்த விஷயத்தை நம்ம மனசுல பதிய வச்சுக்கணும். அதே மாதிரி குர்பானி கொடுக்கிற ஒரு விஷயம், குர்பானி கொடுக்கறத பொறுத்த வரைக்கும் அது கொடுப்பதற்கு தகுதியுள்ள அத்தனை நபர்கள் மீதும் கட்டாய கடமை. அல்லாஹ் கேள்வி கேட்பான். அஞ்சு கடமைக்கு எப்படி கேள்வி கேட்கிறானோ அந்த மாதிரி குர்பானி கொடுக்கறதுக்கு கட்டாயமா அல்லாஹ் கேள்வி கேட்பான். குர்பானிக்கு ஒரு ஆட்டையோ ஒரு மாட்டையோ ஒரு ஒட்டகத்தையோ அறுத்து அல்லாவுக்காக பலியிடுறது, அந்த இறைச்சிகள்லாம் ஏழைகளுக்கு கொடுக்கறது, உறவினர்களுக்கு ஏழைகளுக்கு இந்த மாதிரி கொடுக்கறது, நாமளும் சாப்பிட்றது. நம்மளால வசதி இல்லை அப்படின்னா ஏழு பேர் ஒரு மாடுல பங்கு சேரலாம். இப்ப இன்னைக்கு பல பகுதியில நிர்ணயிச்சிருக்க தொகை அதிகபட்சமா ஐயாயிரம் ரூபாய். அப்ப இந்த சூழல்ல நம்ம ஐயாயிரம் ரூபாய் வந்து நம்ம வச்சிருக்கக்கூடிய நிலைமையில நம்ம இருந்தோம்னா நமக்கு குர்பானி கட்டாய கடமை. அது ஏதோ பெரிய வணக்கம்னு அதை புறந்தள்ள வேண்டிய அவசியமும் இல்லை, எல்லாருனாலையும் எல்லா நிலையிலையும் கொடுக்க முடிகிற ஒரு வணக்கமும் கிடையாது. அப்ப இதை நம்ம சுதாரிச்சு அவரவர் நிலை அல்லாவுக்கு தெரியும், நாம எந்த நிலைமையில இருக்கோம் அல்லாவுக்கு தெரியும், நம்மளை விட அல்லாவுக்கு நல்லா தெரியும். அப்ப அப்படி இருக்கும் பொழுது ஹஜ் பெருநாளா அது வருதா, அதுக்குரிய கிரிகைகள் என்ன, துல்ஹஜ் மாதம் ஆரம்பிச்சிருச்சா, புனிதமான நாட்களா, அல்லாஹ் வந்து ரொம்ப விருப்பப்படக்கூடிய அதிக நன்மை தரக்கூடிய இடமா, குர்பானி நம்ம கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் முதலில் நமக்கு வந்து அதற்கான தயாரிப்புல நம்ம இறங்கணும். அதுல பல சிக்கல்கள் தடைகள்லாம் நம்ம யோசிப்போம். கறியை மொத்தமா வாங்கி வச்சுக்கிட்டா யார் யாருக்குன்னு பிரிச்சு நம்ம எப்படி பங்கு கொடுக்கறது அப்படின்னு நினைப்போம். அதெல்லாம் நம்ம வந்து கொடுக்க வேணாம், பள்ளிவாசலே பார்த்துக்கிட்டோம், நம்ம பங்கு காசை மட்டும் கொடுத்துட்டா கூட குர்பானுடைய நன்மையை நம்மளால் அடைந்து கொள்ள முடியும். எல்லா கறியையும் அவங்களே வந்து விநியோகம் பண்ணிடுவாங்க. அல்லது நமக்கு வேணும், நம்முடைய குடும்பத்துல ரெண்டு மூணு குடும்பத்துக்கு நான் கொடுக்கணும், நானே ஏழைகளுக்கு கொடுக்கணும், மொத்த கறியும் நாம வாங்கிட்டாலும் அதுலயும் தப்பு கிடையாது, அப்படியும் நம்ம செய்யலாம். அந்த டிஸ்கம்ஃபோர்ட், அந்த அசௌகரியம் எதுவும் இல்லாம ஈஸியா நம்மளுடைய வணக்கத்தை நம்மளால ஈஸியான முறையில செய்யறதுக்கு ஏராளமான வழிகள் மார்க்கமும் சொல்லி தந்திருக்கு, சமூகமும் அதுக்கான சூழலை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கு. அப்ப இதையும் கவனத்துல வச்சு குர்பானி கொடுக்கிற அந்த ஒரு எண்ணம், அந்த ஒரு முயற்சி, அந்த ஒரு ஆர்வம் நமக்கு இருக்கணும். ஏன் அப்படின்னா அப்ப இந்த எல்லா வணக்கமும் இறையச்சத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றது. இறையச்சங்கிறது ஒரு முஸ்லிமுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சொர்க்கத்துக்கு நுழையிற தகுதியிலேயே எலிஜிபிலிட்டிலேயே இறையச்சம் தான் ஃபர்ஸ்ட். அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான், நாளைக்கு போய் அல்லாட்ட பதில் சொல்லணுமே அப்படின்ற அந்த பயம் உள்ளத்துல இருக்கு பாருங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை குறிச்சு வச்சுக்கோங்க. இது இல்லைன்னா வெற்றியே பெற முடியாது. தொழுகை இல்லைன்னா கூட அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான். மத்த மத்த ஏனைய இபாதத்துகள் இருந்தால் கூட அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், அல்லாஹ் நாடினால் தண்டிப்பான். அது நமக்கும் அல்லாவுக்கும் உள்ளது. இறையச்சம் இல்லைன்னா டோட்டல் முடிஞ்சது, அவ்வளவுதான்.
இறையச்சம் இல்லாம ஹஜ்ஜே செஞ்சால் கூட அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதுவே இறையச்சத்தோட ரெண்டே ரெண்டு ரக்கா தொழுதா கூட அல்லாஹ் ஏத்துக்குவான். இப்ப இறையச்சத்துக்கு எவ்வளவு பவர்னு பாருங்க. அல்லாஹ் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கான் அந்த பயம், நாளைக்கு போய் அல்லாட்டத்துக்கு பதில் சொல்லணுமே அந்த பயம், மொத்தத்துல இறை பயம், அல்லாஹ் அல்லாவின் மீது உள்ள ஒரு பயம், இதுக்கு பேர் தான் இறையச்சம். இப்ப நாம நோன்பு வைக்கிறதா இருக்கட்டும், தொழுவுறதா இருக்கட்டும், குர்பானி கொடுக்கறதா இருக்கட்டும், ஹஜ் செய்யறதா இருக்கட்டும், இது எல்லாமே இறையச்சத்தின் அடிப்படையில செய்யணும். இதெல்லாம் ஒரு வகையில இறையச்சத்தை வளர்க்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குர்பானியுடைய ரத்தமோ மாமிசமோ அல்லாஹ்வை சென்றடையாது, உங்கள் மனதில் உள்ள இறையச்சம் தான் அவனை சென்றடையும்னு சொல்றான். நீங்க யோசிச்சு பாருங்க, மத்த மத்த மதங்கள்ல அறுத்து பலியிடுவாங்க, படையல் வச்சிருவாங்க. ஆடோ அல்லது மாடோ அல்லது பன்னியோ அல்லது கோழியோ எதுவா இருக்கட்டும், இது கடவுளுக்கு படைக்கப்பட்டது அப்படின்னு படையல் வச்சிருவாங்க. நம்ம என்ன அல்லாவுக்கு படையலா வைக்கிறோம் குர்பானியில? அப்ப அவங்களுடைய ரத்தமோ கறியோ இதெல்லாம் அல்லாட்ட போய் சென்றடையாது. அதை எல்லாத்தையும் வெட்டிட்டு இதை நம்மளும் சாப்பிட்டு எல்லா ஏழைகளுக்கும் கொடுக்கணுமே, இது கட்டாய கடமையே, இது கொடுக்கலன்னா அல்லாஹ் கேள்வி கேட்பானே, நம்மளால அடுத்தவங்க பயன் பெறணுமே, இதனால நமக்கு அல்லாட்ட நன்மை கிடைக்குமே அப்படின்னு அந்த அல்லாஹ் மேல இருக்க பயத்தினால தானே இதெல்லாம் செய்யறோம். இப்ப இந்த இறையச்சம் தான் அவன்கிட்ட போய் சேரும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்ப இதை கவனத்துல வச்சு நம்முடைய இறையச்சத்தை வளர்ப்பதற்கு என்னென்ன வணக்கங்கள் இருக்கோ அதை அனைத்துமே செய்து இறையச்சத்தை அடிப்படையாக கொண்டு அப்படியே நம்ம வாழ்ந்து மரணிக்கணும். இதுல கூடுதலா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அரஃபா நோன்பு வரக்கூடிய சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை பெருநாள் அப்படின்னா சனிக்கிழமை அரஃபா நோன்பு, துல்ஹஜ் மாதம் ஒன் ஒன்பதாம் நாள் அரஃபா நோன்பு வந்து நாம நோற்கணும். ஹஜ்ஜுக்கு போறவங்க அங்க இருக்கிறவங்க வந்து நோற்க தேவையில்லை, ஹஜ்ஜுக்கு இல்லாதவங்க இங்க இருக்கிறவங்க அரஃபா நோன்பு நோற்கணும். இந்த அரஃபா நோன்புனுடைய நன்மை என்ன அப்படின்னா, இரண்டு வருட பாவங்கள் மன்னிக்கப்படும். ஒரே ஒரு நோன்பு தான். போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் ரெண்டு வருஷத்துக்கான பாவ மன்னிப்பு இந்த நோன்புக்குள்ள இருக்கு. ஒரு மனிதன் இந்த விஷயங்களெல்லாம் உணர்ந்து வருஷம் வருஷம் கரெக்டா அரஃபா நோன்பு மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தா அவனுடைய நிலைமை என்ன? ரெண்டு வருஷம் பாவம் மன்னிக்கப்பட்டுரும். அடுத்த அரஃபா நோம்பா போன ரெண்டு வருஷம் பாவம் மன்னிக்கப்பட்டுரும். அடுத்த வருஷம் அரஃபா நோம்பா இந்த ரெண்டு வருஷம் பாவம் மன்னி, இப்படியே பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மன்னிக்கப்பட்டு ஈஸியா அவன் சொர்க்கத்துக்கு போறதுக்கான வாய்ப்பே அல்லாஹ் திறந்து வச்சிருக்கிறான். இது வந்து கட்டாய கடமை கிடையாது. ரமலான் நோன்பு கட்டாய கடமை, வைக்கலன்னா அல்லாஹ் கேள்வி கேட்பான். அந்த மாசத்துல வைக்கலன்னா விட்ட நோன்பை எப்படியாவது மத்த மத்த நாட்கள்ல வச்சு கிளியர் பண்ணிடணும், அந்த அரியர் மாதிரி அதை டேலி பண்ணி முடிச்சிடணும். அரஃபா நோன்பை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டான், விருப்பம் உள்ளவங்க வச்சுக்கலாம். ஆனா இதை ஒருத்தன் வந்து அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டான், விருப்பம் உள்ளவங்க வச்சுக்கலாம்னு நினைச்சு இதை ஒருத்தன் விட்டான்னா அவனமாய் நஷ்டவாளி யாருமே கிடையாது. ஏன்னா அவ்வளோ நன்மைகளும் பாவ மன்னிப்புகளும் உள்ள இருக்கு இந்த அரஃபா நோன்புல. அப்ப இதையும் நாமளும் நோற்க வேண்டும், நம்மளை சுத்தி இருக்க எல்லாத்தையுமே நோற்பதற்கு ஆர்வம் ஊட்ட வேண்டும்.
அப்ப இதுக்கே இவ்வளோ நன்மை, இவ்வளோ பாவ மன்னிப்பு இருக்குன்னா கட்டாய கடமையா இருக்கிற ரமலான் நோன்புக்கு எவ்வளோ நன்மை இருக்கு, இதை விட பல மடங்கு அதுக்கு இருக்கு. ஆனா அது நமக்கு யோசிக்க மாட்டேங்கிறோம். கடமையான நோன்புகளை வைத்து அதை கிளியர் பண்ணுவதற்கு நாம வந்து முயற்சி எடுக்க மாட்டேங்கிறோம். இந்த நோன்பும் ஒரு வகையில இறையச்சத்தை வளர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இபாதத் தான். நோன்பும் இறையச்சத்தை வளர்க்கும், ஹஜ்ஜு செய்யறதும் இறையச்சத்தை வளர்க்கும். அந்தந்த நேரங்கள்ல கரெக்டா தொழுகிறோமே, டைம்குள்ள தொழுகணும், இல்லைன்னா அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, அல்லாஹ் கேள்வி கேட்பான். நேரம் குறிக்கப்பட்ட கடமைன்னு. அப்ப தொழுகையும் இறையச்சத்தை வளர்க்கும், குர்பானியும் இறையச்சத்தை வளர்க்கும், இன்னும் எல்லா அமல்களும் இறையச்சத்தை வளர்க்கும். இறையச்சத்தை அடிப்படையாக கொண்டுதான் இதெல்லாம் நம்ம செய்யணும். அப்ப இதை உங்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இன்று கேட்ட அனைத்து விஷயங்களையும் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நம் அனைவருக்கும் தந்து அருள் செய்வானாக என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.